வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் என்னுடைய ஃபாலோவர் கேட்ட கேள்விக்கான பதிலை தான் பார்க்க போகிறோம். கேள்வி என்ன அப்படின்னா, தன்னுடைய மாமனார் சொத்துக்கள் குறித்து உயில் எதுவும் எழுதி வைக்கல, மறைஞ்சிடுறாரு. அவருடைய மறைவுக்கு பின்னாடி அவருடைய மூத்த மகன் அவருடைய பேரில் சொத்தை எழுதிக்கிறாரு. எழுதி அதை மீண்டும் அவர்களுடைய பசங்க பேரில் தான செட்டில்மெண்ட் கொடுத்துட்றாரு. இப்போ அவரும் இறந்து போயிடுறாரு. இந்த சூழ்நிலையில் தன்னுடைய கணவர் இதை கேள்வி கேட்க முடியுமா, வழக்கு போட முடியுமா, இதில் என்ன பரிகாரம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க தாராளமாக வழக்கு தாக்கல் செய்யலாம். ஏற்கனவே அவங்க ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த பத்திரம் நல் அண்ட் வாய்டு அப்படின்னு கோர்ட்டு அறிவிக்கணும்னு சொல்லி வழக்கு தாக்கல் செய்ய முடியும். அதன் மூலமாக அவங்க இழந்த சொத்தை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க.